வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து வரகரிசி வச்சு எப்படி பொங்கல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப சத்தானது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும், சுகருக்கு ரொம்ப முக்கியமாக சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது. அதனால் வாரத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு கூட எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி வரகரிசி எடுத்திருக்கேன். அதாவது தலை தட்டி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கால் டம்ளரு சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு, பயத்தம்பருப்பு, மூங் தால்னு சொல்லுவாங்கள்ல அது, அந்த பருப்பை அதில் சேர்த்துக்கோங்க. பொங்கலுக்கு போடுற பருப்பு நல்லா நாலு தடவை கழுவிட்டு அதை வந்து குக்கரில் போட்டு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு தலை தட்டி போட்டதுக்கே மூணு டம்ளர் நான் தண்ணி ஊற்றுறேன். பருப்புக்கு ஒரு அரை டம்ளர், மூன்றரை டம்ளரு மொத்தமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர், நாலு டம்ளர் கூட நீங்கள் வைக்கலாம். ஏன்னா இது வந்து நீங்கள் பொங்கல் வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஆற ஆற அப்படியே கட்டி ஆகிடும் கல் மாதிரி. அதனால் வந்து நீங்கள் அப்புறம் மறுபடியும் சுடு தண்ணி வச்சு கூட அதை கலந்து விட்டு சாப்பிட்லாம். சூடாக சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சட்னி, எந்த சட்னி வச்சாலும் சாம்பார் வச்சாலுமே இதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வச்சு பாருங்கள். நீங்கள் நைட்லேயும் சாப்பிட்லாம், பகல்லையும் சாப்பிட்லாம். காலையில் தான் நான் இப்போ வச்சுருக்கேன். ஊற வைக்கிறதுக்கு பதில் இப்படியே நான் போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மற்றதெல்லாம் செய்கிற வரைக்கும் அரிசி இது குக்கர்லேயே அப்படியே இருக்கட்டும். நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல, அது ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பொங்கலுக்கு தேவையானதை தாளிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி எடுத்து நல்லா பொடியாக தோல் சீவிட்டு பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு எடுத்து சும்மா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. மிளகு ஜீரகம் மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டு லேசாக இடித்து, முழுசாக போட்டால் தூக்கி போட்டுருவாங்க, அதனால் நான் இப்படி தான் போடுவேன். இல்லை நீங்கள் முழுசாக போடணும்னு தான் நினச்சிங்கன்னா அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் இது மாதிரி போட்டிங்கன்னா சாப்பிட்ருவாங்க, உடம்புக்கும் நல்லது. நல்லா இடித்து ஒன்று ரெண்டாக இடித்து எல்லாமே, ஆனால் மிளகு இடிபட்டிருக்கணும். இப்போ ஊறிடுச்சு. ஒரு இருபது நிமிஷம் கழித்து அரை மணி நேரம் வரைக்கும் கூட ஊறலாம். அதுக்கு மேலே ஊற வச்சிடாதீங்க. வச்சு குக்கரில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு சட்னி, இப்போது வேர்க்கடலை வச்சு ஒரு சட்னி அரைக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தான் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு அதிகமாக போட்டுக்கோங்க. ஏன்னா சட்னி அரைக்கிறதுக்கு தானே வாசமாக இருக்கும். நல்லா ஒரு பவுல், சின்ன பவுலில் ஒரு நூறு கிராம் கிட்ட வேர்க்கடலை போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் போடலாம், வர மிளகாயும் போடலாம். நான் இது தனி டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் போட்டு பாருங்கள். அதோட ஒரு டேபிள் ஸ்பூனு தனியா மல்லி இருக்குல்ல, வர மல்லி, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு போல் உரிச்சிட்டு ஒரு நாலு பூண்டு எல்லாம் போட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு எல்லாமே போட்டுக்கோங்க. சட்னி நிறைய வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு சொலை புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டு நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. கடலையும் நல்லா பொரிஞ்சிருக்கணும். பச்சை மிளகா பாருங்கள் எப்படி வெள்ளையாக எண்ணெயில் நல்லா வதங்கியிருக்கு. அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா போட்டிங்கன்னா தாளிக்கவே தேவையில்லை, அப்படியே வச்சு சாப்பிட்லாம். வேர்க்கடலை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் சட்னியாகவே நம்ம வாரத்தில் ரெண்டு மூணு நாளைக்காவது அதை சாப்பிட்லாம். இப்போது சட்னி அதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னால் பொங்கலை இப்போ தாளிச்சிக்கலாம். மிளகு ஜீரகத்தை எண்ணெய் நல்லா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டு மிளகு ஜீரகம் நுணுக்கினதை அதில் சேர்த்துக்குவோம். முந்திரி பருப்பு, இஞ்சி, மிளகு ஜீரகம் பொரிஞ்சு எண்ணெயில் மேலே வரும். அந்த அளவுக்கு வந்தவுடனே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா செவக்கட்டும். தாளித்து விட்டு அவ்வளோதான். ஜாமான் வாங்கும்போதே நான் வந்து எல்லாமே வரகரிசி, தெனை இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரை திறந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். உப்பு அதில் போட்டு கலந்து விட்டு தான் வச்சோம். பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அந்த தாளிச்சதை எடுத்து அதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் நெய்யே பாதி ஊற்றி செய்யணுன்னாலும் ஃபுல்லாகவே நெய்யிலே எல்லாம் தாளித்து போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நெய்யே. இப்போ தாளித்து எடுத்து வச்சுட்டு இப்போ கடலை சட்னியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. தாளிக்கவே தேவையில்ல, அப்படியே வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லது. கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. சூடாக வச்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா நீங்கள் நல்லா கொஞ்சம் சுடு தண்ணி கொதிக்க வச்சு அதில் கலந்து விட்டு சாப்பிட்லாம். ஆனால் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்ருங்க. நம்ம நைட்டுக்கு சாப்பிட்ணுன்னா கூட நம்ம அதில் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு கலந்து சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் வச்சுக்கலாம். எது வேணாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.